ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வெண்டைக்காய் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் குழம்பு பண்ணி கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உப்பு புளி காரம் இதெல்லாம் சேர்ந்து இந்த தேங்காவோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த வெண்டைக்காய் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் சூடான சாதத்தில் ஒரு கரண்டி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, அது கூட இந்த வெண்டைக்காய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணாதிருந்தா கண்டிப்பாக ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம வெண்டைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் முந்நூறு கிராம் வெண்டைக்காவை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு, துளி கூட தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு இங்கே பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெண்டைக்காயை மாற்றி வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட்டு தான் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஒரு மூடி தேங்காவை நல்லா பூ போல் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துருவின தேங்காவை மிக்ஸாருக்கு மாற்றி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால தான் நெய் மாதிரி இருக்குது. அதிகமாக மழை பெய்யறதுனால இந்த அளவுக்கு நெய் மாதிரி இருக்குது. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை கடலை எண்ணெயோ சேர்த்து சேர்த்து செஞ்சுக்கோங்க. எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவை சேர்த்துட்டு வெண்டைக்காவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது வெண்டைக்காயில ஒரு கொழுப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், வதக்கிக்கோங்க. இப்போங்க நம்ம சேர்த்த வெண்டைக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த வெண்டைக்காயை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. வெண்டைக்காவை மாற்றி கொடுத்துட்டு அதே சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேங்காய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. மூணு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாலு பச்சை மிளகாவை ஒரு பச்சை மிளகாவை நாலு பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம சேர்த்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயத்துல இருந்து தண்ணி இறங்கி வரும். வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும், வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே காரத்துக்கு சேர்த்துக்கிறோம். உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம சேர்த்த மிளகாத்தூள் பச்சை வாடை போய் வதங்கி வர்றதுக்கு வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம சேர்த்தா மிளகாத்தூள் பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்சியில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோம்ல, இந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தேங்காவோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதை வரையில நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தேங்காய் பேஸ்ட்டு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு அரை நெல்லிக்காய் சைஸு புளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ புளியை கரைச்சிட்டு புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு குழம்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல, வெண்டைக்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப குழம்பு நல்லா கொதிச்சு வெண்டைக்காய் நல்லா வெந்து வர்றதுக்கு வேக விடுங்க. நம்ம வதக்கி சேர்த்ததுனால வெண்டைக்காய் சட்டுன்னு வெந்து வந்துடும். வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம வெண்டைக்காய் வெந்து குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வடித்த சாதத்தில் நல்லா சூடான சாதத்தில் இந்த வெண்டைக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் ஒரு தடவை வெண்டைக்காய் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.